நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே முக்கியமான ஒரு காம்படிட்டிவ் ரவுண்ட் நடக்குது. இதுல ஏற்கனவே ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh மற்றும் வைஷ்ணவி இவங்க 4 பேருமே முதல் 4 ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆன நிலைமையில இந்த Super Singer சீசன் 10 கடைசி மற்றும் 5வது Finalist செலக்ட் பண்றதுக்காக இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா Wild Card Round நடக்குது. இதற்கு நம்ம Super Singer சீசன் 10 போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது தன்னுடைய கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி இந்த சீசனுடைய Finalist ஆகிறதுக்காக ரொம்பவே கஷ்டமான சேலஞ்சிங்கான பாடல்களை தேர்ந்தெடுத்து சாம சூப்பரா பாடி தேறிக்க விட்டுருக்காங்க. இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஏற்கனவே கண்டிப்பா ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு போட்டியாளரா மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க போட்டியாளர் தான் srinidhi. அந்த அளவுக்கு திறமையான ஒரு போட்டியாளர் இது வரைக்கும் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகாம இப்போ வைல்ட் கார்டு ரவுண்ட்ல பாட வந்திருக்குது அவங்களுடைய ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இந்த வாரம் நடக்கிற வைல்ட் கார்டு ரவுண்ட்ல அவங்க தான் சாம சூப்பரா வேற லெவல்ல பாடிய 5வது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கதா இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய 5வது ஃபைனலிஸ்டை செலக்ட் பண்றதுக்காக இந்த வாரம் Wild Card Round நடக்குது. இதுல Top 10 போட்டியாளர்கள்ல மீதி உள்ள போட்டியாளர்களான srinidhi ஸ்ரீபிரகாஷ், சஞ்சீவ், srinidhi ராமகிருஷ்ணன், டெய்ஸி, லின்சி டயானா, ஸ்ருதி மற்றும் அவங்க கூட ஏற்கனவே இருந்த திறமையான போட்டியாளர்களான தன்சீரா, NRK Arun மற்றும் விக்ரம் இவங்க எல்லாருமே Finalist ஆகிறதுக்காக இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல பாடி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா தன்னுடைய அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னாலையும் இந்த சீசன்ல நிறைய முறை அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க srinidhi அவர்கள் மாதவனுடைய கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல இசைப்புயல் ஏ ரஹ்மானுடைய இசையில MSV AR Rehana மற்றும் மாணிக்க விநாயகம் அவர்கள் பாடிய விடைகுடை எங்கள் நாடு என்ற ரொம்பவே சோகம் நிறைந்த பாடலை எடுத்து அதை ரொம்பவே வலியோட அற்புதமா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸுக்கு அவங்க ஸ்டாண்டிங் ஓவேஷனும் வாங்கியிருந்தாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சுஜாதா மோகன் அவர்கள் சொல்லும்போது இது ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி எல்லாரையுமே கண்கலங்க வச்சுட்டீங்க, இது உங்களுடைய அசாத்தியமான திறமையும் உங்களோட சிங்கிங் டேலண்ட்டையும் ப்ரூவ் பண்ணிருக்குன்னு சொல்லி பாராட்டி அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ்னால இதுல ரொம்பவே திறமையான போட்டியாளர் இருக்கிற srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் தான் வெற்றி பெற்று இந்த சீசனுடைய 5வது ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 10 வைல்ட் கார்டு ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடி இதனுடைய 5th ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும் இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல பாடுற இத்தனை திறமையான போட்டியாளர்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் யார் அடுத்த ஃபைனலிஸ்டா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.